Velpari, மூன்றாம் உலகப் போர், வெற்றிமாறன் ஸ்மைல்ஸ் டு கோ சுவாரஸ்யமான தொடர்களை படிக்க விகடன் ஆப் இன்ஸ்டால் பண்ணுங்க.
ஒரு அஞ்சு பாக்ஸ் நான் வந்து வாங்கி வச்சேன் காலேஜ் செகண்ட் இயர்லேயே. அஞ்சு பாக்ஸ்ல பாத்தீங்கன்னா எனக்கு ஒண்ணுமே தெரியல நிஜமா சொல்ல போனா. இப்போ வந்து ஒரு two fifty three hundred boxes வந்து எங்ககிட்ட இருக்கு. ஸோ மந்த்லி பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஹண்ட்ரட் கேஜி அந்த அளவுக்கு வந்து ஹார்வெஸ்டிங் பண்ணிட்டு இருக்கோம். அந்த பாதாம் பிஸ்தா இதெல்லாம் போட்டு அப்புறம் குல்கந்து, ஸோ இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாம், நெல்லி தேன், இது எல்லாமே வந்துட்டு நம்ம கிட்ட இருக்குங்க. சில பேர் வந்து நாங்களே அவங்களே வந்து கூப்பிட்டு இந்த ஹில் ஸ்டேஷன்லாம் வந்து வைக்க சொல்லுவாங்க. அவங்களே ஆள் போட்டு பாத்துக்கிறோம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. மெயின்டெனன்ஸு ஓடி போறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து மருந்து அடிக்கிற தோட்டத்துல ஒண்ணு வச்சிருவாங்க, இல்லைன்னா பூக்களே இல்லாத இடத்துல கொண்டு போய் பெட்டி வச்சிருவாங்க. அது ஏன்னா ஆண் தேனி தேனும் வந்து சேகரிச்சுட்டு வராது, எதுவுமே பண்ணாது, சும்மாதான் இருக்கும். ஸோ அதனால அது இருந்தும் யூஸ் இல்லை. ஸோ இந்த மாதிரி நாலு சைடுமே நம்ம வந்து க்ளீன் பண்ணணும். முன்னாடி வந்து பூச்சி இருக்கும், நம்ம வந்து பார்த்து அது வந்து அடிபடாம நம்ம. ஆஹ் எல்லாருக்கும் வணக்கங்க. என் பேர் வந்து வித்யஸ்ரீ. நான் என்ன ஊருன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்துல திருச்செங்கோடுல வந்து கருப்பகவுண்டம்பாளையம் அப்படின்ற ஒரு வில்லேஜ்ல தான் தேனி பண்ணை வந்து பண்ணிட்டு இருக்கேன். பேர் என்னன்னா Sudha honey பீ ஃபார்ம். நான் ஃபர்ஸ்ட் வந்து காலேஜ் டேஸ்ல எல்லாமே வந்து ப்ரொஃபஷனல் வாலிபால் பிளேயர், அதாவது நேஷனல்ஸ் எல்லாமே விளாண்டுருக்கேன். ஸோ அதில் தான் ஒரு நல்ல லெவலுக்கு போகணும்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் அந்த லாக்டவுன் வந்ததுக்கப்புறம் அதை என்னால் கண்டினியூ பண்ண முடியல. ஸோ அப்போ தான் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா ஃபியூச்சரில் இந்த மாதிரி ஆர்கானிக் தான் பெஸ்ட்டாக இருக்க போகுது அப்படின்னு எனக்கு தெரிய வந்துச்சு. ஸோ அதனால ஆர்கானிக் ஃபார்ம் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். பட் அது வந்து எங்கள் மண்ணுக்கு செட் ஆகல. ஏன்னா மருந்து அடிச்சு அடிச்சு நம்ம திருப்பி வந்து ஆர்கானிக்காக மாற்றணும்னாலே பத்து வருஷம் ஆயிடும். ஸோ அதனால அதை பற்றி நிறைய பார்த்துட்டு இருக்கும்போது தான் திடீர்னு ஒரு ஸ்பார்க் வந்துச்சு இந்த ஹனிபி பற்றி. இந்த ஹனிபி பற்றியும் நிறைய வீடியோஸ் வந்து நான் பார்த்தேன். நிறைய பார்த்துட்டு நான் வந்து ஒரு இடத்துக்கு ட்ரைனிங் போயிருந்தேன். ஸோ ட்ரைனிங் போயிட்டு வந்துட்டு ஒரு அஞ்சு பாக்ஸ் நான் வந்து வாங்கி வச்சேன் காலேஜ் செகண்ட் இயர்லேயே. அஞ்சு பாக்ஸ்ல பார்த்தீங்கன்னா எனக்கு ஒன்றுமே தெரியல நிஜமா சொல்ல போனால். ட்ரைனிங்ல ஒன்றும் வந்து பெருசாக கற்றுக்கல, பட் ப்ராக்டிக்கல் நாலேஜில் தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு வாங்கி வச்சேன். பட் அஞ்சுமே வந்துட்டு பறந்து போயிடுச்சு. ஸோ அந்த அஞ்சு பாக்ஸும் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறமேட்டுக்கு திருப்பி காலேஜ் எல்லாமே ஒரு வருஷம் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு ஃபிஃப்டீன் பாக்ஸஸ்ல வந்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். வாங்கி வச்சதுக்கப்புறம் என்ன ஒரு சிரமம் அப்படின்னா தேனீக்கள் வந்து கொட்டுறது தான் பெரிய சேலஞ்சாக இருக்கும். ஸோ டக்குன்னு கொட்டிரும், ஒரு அஞ்சு கொட்டு கூட கொட்டிரும். ஸோ சரி என்னடா பண்றது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறமேட்டுக்கு பீ சூட்டு இது எல்லாமே ஆன்லைன்ல ஆர்டர் போட்டு ஸோ அதை வந்துட்டு இப்போ கரெக்ட் பண்ணியாச்சு. அண்ட் இன்னொன்று சிரமங்கள் என்ன அப்படின்னா நிறைய பேர் பாக்ஸ் வந்து சேலுக்கு கேட்பாங்க. ஸோ அதை வந்து நம்ம நைட் டைம்ல தான் கொண்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த டைம் நிறையா கொட்டு எல்லாமே வாங்குவோம். ஸோ இது ரெண்டு தான் வந்து பிரச்சனை. அப்புறம் சீசனல் ப்ராப்ளம்ஸ் வந்து நிறையா இருக்கும். அதாவது பூ பூக்குற டைம்ல வந்து மழை பெஞ்சாலும் நமக்கு வந்து தேன் கிடைக்காது. ஸோ இந்த ப்ராப்ளம் வந்து இருந்துச்சு. பட் ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் ஒரு ஒன் ஒன் இயராக நான் வந்து இதை பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதனால இப்போ வந்து கொஞ்சம் அது எல்லாமே வந்து நான் கரெக்ட் பண்ணிட்டேன். ஒரு ஏழரை ஏக்கர் வந்து இடம் இருக்குங்க. இப்போ வந்து ஒரு two fifty three hundred boxes வந்து எங்ககிட்ட இருக்கு. ஸோ மந்த்லி பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஹண்ட்ரட் கேஜி அந்த அளவுக்கு வந்து ஹார்வெஸ்டிங் பண்ணிட்டு இருக்கோம்.
இது வந்து அடுக்கு தேனி. தேனீக்கள்ல அஞ்சு வகைகள் இருக்கு. அதுல இருந்து ஒரு தேனி தான் வந்து இந்த இந்திய தேனின்னு சொல்லுவாங்க. இதை மட்டும் தான் நம்ம இந்த மாதிரி வந்து பாக்ஸ்ல வளர்த்த முடியும். ஆஹ் ஸோ இதுல பாத்தீங்கன்னா நமக்கு வந்து சிறு சிறு தேனியா தான் இருக்கும். ஸோ கொட்டினாலும் பெருசா வந்து பாதிப்பு ஏற்படாது, சின்ன தேனியா தான் இருக்கும். இன்னொரு வெரைட்டி இருக்கு, இத்தாலியன் பீஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அது வளர்த்தணும் அப்படின்னா நமக்கு நிறைய பூக்கள் இருக்கணும், நிறைய சோர்ஸ் இருக்கணும், அப்பதான் வந்து அதை வளர்த்த முடியும். அந்த பாக்ஸ்ல பாத்தீங்கன்னா நமக்கு வந்து மாசம் ஒரு எட்டு கிலோ எடுக்கலாம்னா இந்த பாக்ஸ்ல வந்து நம்ம மாசம் வந்து ஒரு ஒரு கிலோ கிட்ட ஹார்வெஸ்டிங் பண்ண முடியும். ஸோ இந்த தேனை வந்துட்டு ஒரு நாலு வகையான ப்ராடக்ட்ஸா வந்து நாங்க மதிப்பு கூட்டி தான் பண்ணிட்டு இருக்கோம். தேன்லயே வந்துட்டு ரெண்டு வெரைட்டி இருக்கு. ஆக்சுவலா முருங்கைப்பூ தேன் எந்த இடத்துல நம்ம வந்து பெட்டியை வச்சு அந்த பூல இருந்து எடுத்தோம் அப்படின்னா அந்த வெரைட்டி தேன் வந்துட்டு நம்ம கிட்ட இருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு மூணு வெரைட்டி கிட்ட இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் போடுவாங்க இல்லையா, அந்த பாதாம் பிஸ்தா இதெல்லாம் போட்டு, அப்புறம் குல்கந்து, ஸோ இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாம், நெல்லி தேன், இது எல்லாமே வந்துட்டு நம்ம கிட்ட இருக்கு. பாத்தீங்கன்னா குல்கந்து, அதாவது தேன்ல வந்துட்டு பன்னீர் ரோஸ் இருக்கு பாத்தீங்களா, அதை வந்துட்டு போட்டு பண்றது. இது சாப்பிட்றதுனால என்ன நன்மைகள் அப்படின்னா முக்கியமா பெண்களுக்கு வந்து பீரியட்ஸ் ப்ராப்ளம் வந்து சரியாகும். நிறைய பேருக்கு அந்த வயிறு வலி எல்லாம் வரும். ஸோ அதுக்காக சாப்பிடலாம். அப்புறம் பாடி வந்துட்டு கூலா ஆகிறதுக்காக இந்த குல்கந்தை வந்து நம்ம தாராளமா சாப்பிடலாம். ஸோ இது பாத்தீங்கன்னா பியூரான பால் பன்னீர் ரோஸ்லயும் அப்புறமேட்டுக்கு தேனும் வந்துட்டு கலந்து இது வந்துட்டு நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மல்டி ஃப்ளோரல் Honey, அதாவது பல மலர் தேன். இது எல்லா மலர்களும் வந்து கலந்து இந்த தேன் வந்துட்டு நம்ம கலெக்ட் பண்ணி வச்சிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா லைட்டாக டார்க் கலர்ல இருக்கும். டேஸ்ட்டும் வந்துட்டு நிறையா பூ வந்து ஸ்மெல்லு நமக்கே அடிக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறது வந்துட்டு தாராளமாக நம்ம சாப்பிடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக குழந்தைங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம். என்னன்னா முருங்கைப்பூ தேன், அதாவது முருங்கையில நார்மலாவே அயன் கண்டென்ட் வந்து அதிகமா இருக்கும். அதே தான் இந்த தேன்லையும். இந்த முருங்கை தோப்புல இருந்து பாக்ஸ் போட்டு நாங்கள் வந்துட்டு இந்த Honey கலெக்ட் பண்றோம். முருங்கை தேன் வந்து செம்ம டேஸ்ட் வந்துட்டு ரொம்ப அதிகமா இருக்கும். அயன் கண்டென்ட் வந்து கம்மியா இருக்கவங்க இந்த தேன் வந்துட்டு தாராளமா எடுத்துக்கலாம். அப்புறமேட்டுக்கு நெல்லிக்காய் வந்து தனியா சாப்பிட பிடிக்கல அப்படின்னா இந்த மாதிரி தேன் நெல்லி வந்துட்டு நாங்க போட்டு வச்சிருக்கோம். ஆஹ் இது பாத்தீங்கன்னா பியூரான தேன்ல நம்ம வந்துட்டு நெல்லிக்காயை நல்லா வேக வச்சு போட்டது. ஸோ இதையும் வந்துட்டு தாராளமா நீங்க வந்து ரத்தம் கம்மியா இருக்குன்னா எடுத்துக்கலாம். இன்னொரு ஒரு கிரேட் ஒரு இது என்ன அப்படின்னா ஒல்லியா இருக்கவங்கல இருந்து குண்டா இருக்கவங்க, சத்து பற்றாக்குறை எல்லாருமே இதை எடுத்துக்கலாம். என்னன்னா இதுல பாதாம், பிஸ்தா, முந்திரி, அதுக்கப்புறம் ஒரு ஏழு வகையான நட்ஸ் வந்து இதுல நம்ம போட்டிருக்கோம். பிளாக் கிரேப்ஸு, டேட்ஸு, அத்திப்பழம், அப்புறமேட்டுக்கு பியூரான தேன். இது வந்து தாராளமா உங்களுக்கு இம்யூன் பவர் கம்மியா இருக்கு, இல்ல உடம்புல அடிக்கடி சளி பிடிச்சிட்டு இருக்கு, ஏதாவது ப்ராப்ளம் வருது அப்படின்னா இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் Honey வந்துட்டு நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். ஸோ எனக்கு மார்க்கெட்டிங் அப்படின்னு பாத்தீங்கன்னா நான் சோஷியல் மீடியால தான் பண்ணிட்டு இருக்கேன். ஃபுல்லாமே வந்து இன்ஸ்டாகிராம் தான். நான் ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணும் அப்படின்னு சொல்லி தான் இதை எடுத்து வந்து போட ஆரம்பிச்சேன். ஸோ அதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து எனக்கு சுத்தமான தேன் வேணும், எனக்கு வந்து கொரியர் பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ அதனால அப்படியே வந்து சோஷியல் மீடியால தான் மார்க்கெட்டிங் போயிட்டு இருக்கு. ஸோ மாசம் மாசம் தான் எடுப்போம். இப்போ நிறைய பூ இருந்துச்சுன்னா இருபது நாளைக்கு ஒரு டைம் எடுப்போம். இப்போ எத்தனை பாக்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு பாக்ஸ் கிட்ட இருக்கு. பாக்ஸ் வந்து யாராவது கேட்குறாங்க அப்படின்னா அதுல இருந்து நாங்கள் வந்து ப்ரீடிங் பண்ணி பூச்சி வந்து பிரிச்சு வச்சு உற்பத்தி பண்ணி நாங்கள் அதையும் வந்து சேல் பண்ணிடுவோம். இப்போ Honey எடுக்கிறதுக்குன்னு மட்டும் தனியாக வந்து ஒரு இரநூத்தம்பது பாக்ஸ் இருக்கு. மாசம் பார்த்தீங்கன்னா எப்படி வந்து ஒரு இரநூறு கிலோ இரநூத்தம்பது கிலோ கிட்ட நாங்கள் வந்துட்டு எடுப்போம். ப்ரீடிங் பண்றது எல்லாமே இந்த இடத்துல வச்சிருப்போம். அதாவது பூ சோர்ஸ் கம்மியா இருக்க இடத்துல ப்ரீடிங்க்கு வச்சிருப்போம். பூக்கள் அதிகமா இருக்க இடத்துல நாங்க தேனு கொண்டு போய் அங்கங்க வந்து நாங்க பாக்ஸ் வச்சிருவோம். நீங்க யாராவது தோப்புல கொண்டு போய் வைக்கிறீங்க அப்படின்னா அது அவங்களுக்கும் தான் நன்மை. என்னன்னு பாத்தீங்கன்னா இதனால மகரந்த சேர்க்கை ஆகுது அவங்களுக்கு, அதனால காய் வந்துட்டு நல்லா காய்க்கும். சில பேர் வந்து நாங்களே அவங்களே வந்து கூப்பிட்டு இந்த ஹில் ஸ்டேஷன்லாம் வந்து வைக்க சொல்லுவாங்க. அவங்களே ஆள் போட்டு பாத்துக்கிறோம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் பாக்ஸ் கொடுக்குறவங்க கிட்ட, அதாவது சேல் பண்றவங்க கிட்ட இருந்து தேனும் வந்துட்டு நாங்களே வந்து பை பேக் பண்ணிக்கிறோம். ஸோ நாங்களே ஒரு ரேட் போட்டு எடுத்துட்டு அதை நாங்கள் ஒரு ரேட்டுக்கு வச்சு கொடுத்துட்டு இருக்கோம். சீசன் ஆரம்பிக்கிறப்ப வாங்கி வைக்கலாங்க பாக்ஸு. பூ பூக்கிற சீசன் அப்ப வைக்கலாம். வச்சதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் ஒரு ஏழு மாசம் மட்டும்தான் நமக்கு வந்து தேன் கிடைக்கும். அதுக்கப்புறம் அன்சீசன்ல வந்து செயற்கை முறையில் நம்ம வந்துட்டு ஃபீடிங் கொடுத்து தான் நம்ம இது பண்ணி ஆகணும். இந்த சக்கரை தண்ணி அந்த மாதிரி நம்ம கொடுக்கணும். ஸோ அதனால நமக்கு வந்து சக்கரை பாவு வச்சு தேன் எடுக்க முடியுமானா அந்த மாதிரி நம்மளால பண்ண முடியாது. ஏன்னா அது சுகர் ஃபீடிங் வைக்கிறது எதுக்குன்னா அது உயிர் வாழ்றதுக்கு மட்டும் தான் நம்ம வைக்கிறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன பராமரிப்பு வாரத்துக்கு ஒரு டைம் நம்ம ஒரு பத்து நிமிஷம் ஒரு பாக்ஸுக்கு வந்து செலவு பண்ணா போதும். அதாவது அடிப்பலகை கிளீன் பண்றது, பூச்சி எல்லாம் கரெக்டா இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்றது, இந்த மாதிரி ஒரு குட்டி குட்டி மெயின்டெனன்ஸ். ஓடி போறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க வந்து மருந்து அடிக்கிற தோட்டத்துல ஒண்ணு வச்சிருவாங்க, இல்லைன்னா பூக்களே இல்லாத இடத்துல கொண்டு போய் பெட்டி வச்சிருவாங்க. இது ரெண்டு காரணத்தால மட்டும்தான் வந்து பறந்து போறது. ஸோ இது இல்லாம பாத்துக்கிட்டாவே வந்து பாக்ஸ்குள்ள பீஸுங்கிறது இருக்கும். நம்ம மாசம் மாசம் வந்து தேன் எடுக்க முடியும். ஸோ தேன் பூச்சி பாத்தீங்கன்னா அரை கிலோமீட்டர் சுத்தியும் வந்துட்டு அது போய் தேன் எடுத்துட்டு வரும். நாலு டைரக்ஷன்லயும் அது வந்துட்டு போகும். ஸோ அதுக்குள்ள உங்களுக்கு வந்துட்டு பூ இருந்தா போதும். அப்புறம் தென்னந்தோப்பு, தென்னை மரத்துல இருந்து அந்த பாலையில இருந்து நல்லா போலன் சோர்ஸ் எல்லாமே கிடைக்கும். ஸோ அது இருந்தாலுமே நம்ம தாராளமா வைக்கலாம். அதிகமா பாத்தீங்கன்னா தேன் கிடைக்கிற பூக்கள் வந்து முருங்கை, எள்ளு, சூரியகாந்தி, இது மூணு மட்டும்தான் வந்து நல்லா தேன் கிடைக்கக்கூடிய ஒரு பூக்கள். மாசம் மாசம் வந்து நம்ம தோட்டத்திலேயே வந்து பயிற்சி இருக்கு. அதுவும் இல்லாம அவங்க வாங்க வந்துட்டாங்க அப்படின்னா ஒரு சாயந்தரம் போல வர சொல்லிட்டு அவங்களுக்கு ஃபுல்லா டெமோ வந்துட்டு நான் காமிச்சிருவேன். காமிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து பாக்ஸே நான் வந்து கொடுப்போம். பாக்ஸ் இப்ப பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபா அப்படிங்கிற ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம். தேன் வந்துட்டு எழுநூறு ரூபாயில இருந்து எட்நூறு ரூபா வரைக்கும் நாங்க சேல் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம ரொம்ப நாள் இந்த பெட்டி வச்சிருக்கோம் அப்படின்னா சைட்ல ஓரத்துல வந்துட்டு கருப்படைகள் ஆக சான்சஸ் இருக்கு. அந்த கருப்படையை நம்ம என்ன பண்ணணும்னா எடுத்து நம்ம கட் பண்ணி வெளியே போட்டுறணும். ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டியான ஆண் தேனீக்கள் வந்து இந்த பெட்டியில வந்துட்டு அதிகமா இருக்கக்கூடாது. ஸோ அது எப்படின்னா ஒவ்வொரு பெட்டிக்கும் ஒவ்வொரு மாதிரி மாறுபடும். நம்ம மெயின்டெனன்ஸ் பண்றது எல்லாமே வந்துட்டு வேற வேற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து பார்த்து பண்ணிக்கலாங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா சைஸ்ல கொஞ்சம் பெருசாகவும் அது கொட்டாது. மற்ற பூச்சிகள்லாம் ப்ரௌன் கலர்ல இருக்கு அப்படின்னா இது வந்துட்டு கருப்பு கலர்ல இருக்குங்க. ஆண் பூச்சி வந்துட்டு அந்த இதுல அதிகமா இருந்துச்சுன்னா நமக்கு வந்து தேன் வைக்காது. ஏன்னா ஆண் தேனி தேனும் வந்து சேகரிச்சுட்டு வராது, எதுவுமே பண்ணாது, சும்மாதான் இருக்கும். ஸோ அதனால அது இருந்தும் யூஸ் இல்லை. ஸோ நம்ம வந்துட்டு அதை கொன்றுணும். ஆஹ் ரெண்டு அடுக்கு இருக்குங்க. கீழே வந்துட்டு ஃபுல்லா அதோட ஆஹ் முட்டைகள், இந்த லார்வா இது எல்லாமே வைக்கிறதுக்கு கீழே நம்ம கீழே இருந்து தேன் வந்து கலெக்ட் பண்ணவே முடியாது. கீழே எத்தனை ரேக் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆறு ரேக் வந்து இருக்கும். ஆஹ் அடையோட தேன் பூச்சியோட ஃபுல்லா இருக்கும். மேல பாத்தீங்கன்னா அஞ்சு ரேக் இருக்கும். இந்த கீழே சேமிச்சது போக மேல சேமிக்கிற தேனை மட்டும்தான் நம்மளால எடுக்க முடியும். ஸோ அதை மட்டும்தான் நம்ம எடுக்கணும், கீழே இருந்து நம்ம எடுக்கக்கூடாது. இப்போ Thean petti பராமரிப்புல வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த அடிப்பலகை கிளீன் பண்றதுதான். அதாவது இது வந்துட்டு கயிறு, இதை நம்ம ஃபர்ஸ்ட் லூஸ் பண்ணி விட்டுறணும். இந்த ஓரத்துல வந்துட்டு ஒரு அரை இன்ச்சுக்கு மட்டும் நம்ம தள்ளி வச்சுட்டு தேங்காய் நார் எடுத்து நம்ம வந்து இதை வந்து கிளீன் பண்ணிடணும். ஸோ இந்த மாதிரி நாலு சைடுமே நம்ம வந்து கிளீன் பண்ணணும். முன்னாடி வந்து பூச்சி இருக்கும், நம்ம வந்து பார்த்து அது வந்து அடிபடாம நம்ம வந்துட்டு கிளீனிங் பண்ணணும். ஸோ இப்போ முன்னாடி பார்த்தீங்கன்னா டஸ்ட் இருக்கு பார்த்தீங்களா, இந்த டஸ்ட் தான் வந்துட்டு நம்ம அப்படியே விடக்கூடாது. இதை வந்துட்டு இப்படி வந்து நம்ம கிளீன் பண்ணிடலாம். அடியில வந்துட்டு கேப் இருக்கனால தேன் பூச்சியே வந்து அதை வந்து கிளீன் பண்ணிக்கும். ஸோ பின்னாடி வந்துட்டு கொஞ்சம் நகர்த்தி வச்சுட்டு நம்ம வந்து இதை இப்படி கிளீன் பண்ணிடலாம். ஸோ இதுதான் வந்துட்டு முதல் ஸ்டெப்பு நம்ம தேன் பாக்ஸ் வந்து பராமரிப்புலேயே. முக்கியமா வந்து தேன் வைக்கிற சமயத்துல எறும்பு ஏற ஆரம்பிச்சிடும். நம்ம அப்போ வந்து இந்த ஸ்டாண்டுக்கு வந்துட்டு நம்ம கிரீஸ் வந்து தடவி விட்டுக்கலாம். கிரீஸு இல்லை அப்படின்னா நம்ம எறும்பு சாக் பீஸ் இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு நம்ம போட்டுடலாம். பவுடர் வந்துட்டு எக்காரணத்தை கொண்டு நம்ம வந்து போடக்கூடாது. ஸோ அதுக்கப்புறம் பல்லி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம பூச்சி வந்து கம்மியா இருந்தா மட்டும்தான் பல்லி வரும். ஸோ அந்த பல்லி வந்துச்சு அப்படின்னா நம்ம எதுவும் மேக்சிமம் பண்ண முடியாது. அதை நம்ம பார்க்குறப்ப அதை வந்துட்டு நம்ம அடிச்சு கொண்டுடணும். ஸோ இது வந்துட்டு இந்த எதிரிகள், தேனீக்களோட எதிரிகள் வந்து இது ரெண்டுமே நம்ம சொல்லலாம். இதுகிட்ட இருந்து நம்ம வந்துட்டு ஈஸியா பாதுகாக்க முடியும். கொஞ்சம் டைட்டா இருக்கு. இது வந்து மேல் மூடி. ஸோ இதுலதான் வந்து தேன் வைக்கும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நமக்கு அடை மட்டும் இதுல வந்து கட்டியிருக்கு. ஸ்மோக்கர் வந்து நம்ம எதுக்காக போடுறோம் அப்படின்னா கொட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இதை வந்துட்டு நம்ம யூஸ் பண்றோம். இதுக்குள்ள ஜஸ்ட் நம்ம தேங்காய் நார் போட்டு பத்த வச்சா அது ஒரு புகை வரும், அதை போட்டாலே போதும். இப்போ இதுதான் வந்து சூப்பர் சேம்பர். இதை நம்ம வந்து தனியா கூட எடுத்துக்கலாம். மாசத்துக்கு ஒரு டைம் இதுல இருந்து நம்ம வந்து எடுத்து செக் பண்ணணும். எதுவும் கருப்படை இருக்கா, இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுக்கணுமா, பூச்சி ரொம்ப நாளாக ஒரே இதுலேயே வந்துட்டு இருக்கும். ஸோ அப்போ வந்து அந்த வெள்ளை அடையானது கருப்பாக வந்துட்டு மாறிடுங்க. ஸோ அந்த மாதிரி மாறிடுச்சு அப்படின்னா அதில் வந்துட்டு பூச்சி எதுவுமே பண்ணாது, சும்மாவே அந்த அடையை வந்துட்டு வச்சிருக்கும், தேனும் வைக்காது. ஸோ அதனால நமக்கு வந்து தேன் எடுக்க முடியாது. இதுக்காக தான் நம்ம அந்த கருப்பு அடையை வந்துட்டு கட் பண்ணி எடுக்கிறோம்.
ஓ, அதில் முட்டை விட்டு குஞ்சு பொரிக்கிறதுலாம் தெரியாது.
ஆஹ் ஆமாம். அதாவது இதுதான் ஒரு ஹெல்தியான கூடோட ஒரு அமைப்பு. மேலே இதுல இருந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பூச்சி வந்து தேன் மட்டும்தான் வச்சிருக்கோம். ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமா மகரந்தம் வந்து சேமிச்சு வச்சிருக்கோம். ஸோ இதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் எக்கு லார்வா லாக் பண்ணி வச்சிருக்கிறது உள்ள இதுல பாருங்க பூச்சி வந்து இப்பதான் வெளியே வந்துட்டு இருக்கு. ஸோ இதோட லைஃப் ஸ்பேன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபது நாள் தான் இருக்கும். இந்த அறுபது நாள் கழிச்சு பீஸ் எல்லாம் இறந்து இறந்து போயிடும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது உள்ள இருந்து உற்பத்தி ஆயிட்டு வரும். ராணி தேனியா இருந்தா மூணு வருஷம் வரைக்கும் இருக்குங்க. ஆண் தேனி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா அது ஒரு நாற்பத்தஞ்சு நாள் அந்த மாதிரிதான் இருக்கும். ஆரம்பத்துல எத்தனை பெட்டி வைக்கலாம் அப்படின்னா ஒரு அஞ்சு பெட்டி வைக்கலாம். வாரத்துல வந்துட்டு நம்ம ஒரு பத்து பத்து நிமிஷம் அந்த பெட்டிக்கு செலவு பண்ணா போதும். அதுக்கப்புறம் எந்த மாதிரி இடம் இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ உங்க வீட்டுக்கிட்டே வந்து பூச்செடி இருக்கு, ஒரு ப அஞ்சு பூச்செடி இருக்கு, பூ பூக்குது அப்படின்னா நீங்க தாராளமா ஒரு ரெண்டு பாக்ஸ் வந்து வாங்கி அந்த இடத்துல வைக்கலாம். இல்லை எனக்கு வந்துட்டு தோப்பா இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா மினிமம் வந்து ஒரு அஞ்சு பாக்ஸ் வாங்கி மரத்து நிழல்ல மட்டும்தான் நம்ம வைக்கணும். முக்கியமா நைட்டு வந்துட்டு வீட்டுக்கு போடுற லைட்டு வந்து இந்த Thean petti மேல படக்கூடாது. ஸோ அந்த மாதிரி இடத்த வந்துட்டு நம்ம சூஸ் பண்ணி நம்ம வைக்கலாம். முக்கியமா இன்னொன்று என்னன்னா பூவும் இருக்கணும். இந்த மூணு விஷயம் வந்துட்டு நம்ம பார்த்துட்டு தாராளமா ரெண்டு பாக்ஸ் இல்லை அஞ்சு பாக்ஸ் வந்துட்டு வாங்கி வைக்கலாம். இப்போ சுகர் ஃபீடிங் வைக்கிறது நிறைய பேர்த்துக்கு டவுட் வரும், வெளியில வைக்கணுமா உள்ள வைக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க வந்து உள்ளதான் சுகர் ஃபீடிங் கண்டிப்பா வைக்கணும். அதாவது சீசன் இல்லாத டைம் மேலே வந்து இது எதுலேயுமே வந்து அடை கட்டாது. நம்ம அப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா ஒரு ஃப்ரேம் எடுத்து இந்த மாதிரி நம்ம வச்சுட்டு இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் சர்க்கரை, ஒரு டம்ளர் தண்ணி உள்ள நல்லா கலந்து ஊற்றி வச்சுட்டு இதுல பார்த்தீங்கன்னா தேங்காய் நார் போட்டு வச்சிடணும். எதுக்காகனா பூச்சி வந்துட்டு குடிச்சிட்டு உள்ளே விழுந்துடக்கூடாது, வெளியில ஏறி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய் நார் போட்டுடணும். இப்போ நான் ஆல்ரெடி இதுல வச்சேன். இதுல பார்த்தீங்கன்னா ஃபுல்லா தேங்காய் நார் வந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம வந்துட்டு ரெண்டு வாரத்துக்கு ஒரு டைம் இந்த மாதிரி ஒரு கப்பு தண்ணி கொடுத்தாலே போதும். இப்போ நமக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல நான் ஒரு அஞ்சு பாக்ஸ் வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் அந்த மாதிரி தான் வந்துட்டு இருந்துச்சு. இப்போ நிறைய வந்து இந்த சோஷியல் மீடியால போட்டு இது பண்றதுனால நமக்கு இப்போ வந்து சேல்ஸ் நிறைய ப்ராடக்ட் பண்ணிட்டு இருக்கனால மாசம் வந்து நம்ம ஒரு நாற்பதுல இருந்து ஒரு ஐம்பது வரைக்கும் நம்ம வந்துட்டு எடுத்துட்டு இருக்கோம். ஸோ ஒன்று மட்டும் நமக்கு Income கிடையாது, பாக்ஸையும் சேல் பண்றோம். அப்புறம் Honey ஹனியோட மதிப்பு கூட்டி சில ப்ராடக்ட் எல்லாமே சேல் பண்றதுனால இந்த அமௌண்ட் வந்து வந்துட்டு இருக்கு. ஃபியூச்சர்ல வந்து இன்னும் டெவலப் பண்ணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை. இப்போ மாசம் ஐம்பதாயிரம் அப்படிங்கிறது எல்லா செலவும் போக நமக்கு வந்துட்டு கொஞ்சம் டல்லான சீசன் அப்படின்னா முப்பத்தஞ்சாயிரம் அந்த மாதிரி தான் கிடைக்கும். இப்போ சீசன் நல்லா இருக்கு அப்படின்னா நமக்கு வந்துட்டு ஐம்பதாயிரம் நம்ம மாசம் தாராளமா எடுக்கலாம்.
Velpari, மூன்றாம் உலகப் போர், வெற்றிமாறன் ஸ்மைல்ஸ் டு கோ மாதிரியான ஐநூறுக்கும் அதிகமான சுவாரஸ்யமான தொடர்களை படிக்க விகடன் ஆப் இன்ஸ்டால் பண்ணுங்க. லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, உடனே டவுன்லோட் பண்ணுங்க. விகடன் welcome back இப்ப வெறும் இருபத்தி ஒன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.